மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணத்தில் செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு வருகை தரும் மக்களின் முதல்வர், குடிமராமத்து நாயகன், கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழரை வருக வருக என வரவேற்பது KN Ramachandran MA ex MP, கழக வர்த்தக அணி இணைச் செயலாளர், முன்னாள் கொறடா, நாடாளுமன்ற கழக மக்களவை குழு.
எந்தெந்த தொகுதிகளில் தொடர்ந்து சொல்லிக் கொண்டே இருக்கிறார். இவருடைய எதிர்க்கட்சி தலைவரே சொல்றார், ஆம்புலன்ஸ் வருது வழி விடுங்கள், ஆம்புலன்ஸ் வருது வழி விடுங்கள்.
ஆம்புலன்ஸ்க்கு வழி விட்டுருங்கப்பா, கொஞ்சம் வழி விடுங்க போகட்டும். தம்பி கொஞ்சம் வழி விடுங்கப்பா, ஆம்புலன்ஸுக்கு வழி விட்டுருங்க, கொஞ்சம் வழி விடுங்க பார்க்கலாம், கொஞ்சம் விலகிங்க போகட்டும், கொஞ்சம் கொஞ்சம் ஆம்புலன்ஸுக்கு வழி விடுங்கப்பா.
இப்போ நான் கேட்குறேன், இதே மாதிரி நீங்கள் ரோட் ஷோ போகிறீங்கல்ல, ஒரு ஆம்புலன்ஸ் அந்த பக்கம் வரலையே. இரவோடு இரவாக போராடுகிறவர்களை விரட்டி அடிக்கிற, கிட்டத்தட்ட சுதந்திர போராட்டத்தோடு இப்படி பண்ணியிருக்க மாட்டாங்க போல இருக்கு. அதை விட கொடுங்கோலான ஒரு ஆட்சி முறை, அப்படி ஒரு அடக்குமுறையை கையாளுகிறது. அவர்களிடம் போய் காலையில் சாப்பிட்டு விருந்து சாப்பிடுகிறீர்கள், மத்தியானம் போயிட்டு திருமண நாள் வாழ்த்துக்கள்னு சொல்லி ஸ்டாலினுக்கும் அவருடைய மனைவிக்கும் வாழ்த்து சொல்ல போகிறீங்க. ஒரு தொழிலாளி, கூலி தொழிலாளி இவ்வளோ பேர் போகிற தெருவில் இருந்து போராடுகிறார்களே. பணி நிரந்தரம்னு சொல்லியிருக்காரு மு க ஸ்டாலின், கொடுத்துருவாரு. கலங்கரை விளக்க மாதிரி இருக்காருன்னுலாம் ஒரு அம்மா சொல்லிச்சு. கலைஞர் பேரை சொல்லி ஒரு 1000 ரூபா தான் அந்த அம்மாவுக்கு ஒரு திட்டமாக கொடுத்துருக்கீங்களா? நீங்கள் பெர்மிஷன் கொடுத்த மீட்டிங்க்கே உங்களால் சரியான பாதுகாப்பும் சரியான பாதையும் அமைத்து தர முடியாத கையாலாகாத அரசுன்னு மறுபடியும் உங்ககிட்ட தானே வரணும். நாங்கள் ரோல்ஸ் ராய்ஸ் காரு எத்தனை கிட்னி ஆப்ரேஷன் எடுத்து வச்சா ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்க முடியுங்கிற அளவுக்கு திட்டமிட்டுல வேலை பார்க்குறீங்க. எம்எல்ஏ ஒருத்தர் இப்படி பொது வெளியில் பேசுகிறாருன்னா அப்போ அவருடைய மைண்ட் செட்டு தான் என்ன சார்? நாங்கள் ரோல்ஸ் ராய்ஸ் கார் ஏற்கனவே வச்சுருக்கோம், ஏன் ரோல்ஸ் ராய்ஸ் கார் வச்சுருக்கவன் இன்னொரு கார் வாங்கணும்னு ஆசைப்படக்கூடாதா?
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தின் தற்போதைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் திரு Athiveera rama pandian நம்மோடு இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திமுக கூட்டணி கட்சிகள் ஒரு அவசர ஆலோசனை கூட்டம் நடத்தியிருக்காங்க. இது வந்து இப்பயே இந்த தேர்தல் நெருக்கத்தில் தொகுதி பங்கீடுக்கான ஒரு கூட்டமா இல்லது ஒரு தேர்தல் நேரத்துக்கான ஒரு பயத்தில் ஒரு பதட்டத்தில் போடப்பட்ட கூட்டமா, எப்படி சார் பார்க்குறீங்க நீங்கள்?
நிச்சயமாக இது வந்து ஒரு பதட்டத்தில் போடப்பட்ட கூட்டம் தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சமீப நாட்களாக நடந்து கொண்டிருக்கிற நிகழ்வுகள், போராட்டங்கள், அதற்கு ஒவ்வொரு கூட்டணி கட்சி தலைவரும் வெவ்வேறு கருத்துக்களை சொல்கிறாங்க. அதாவது திமுக அரசுக்கு எதிரான கருத்தை, நிலைப்பாட்டை பொதுவெளியில் தொடர்ந்து வச்சுட்டு வராங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் வைகோ தமிழகத்திலிருந்து ஒரு வேட்பாளர் நியமிக்கப்பட்டதற்கு அவருடைய புலகாங்கிதம் அடைந்து நன்றி வாழ்த்துக்கள் எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு. நம்ம இப்படியெல்லாம் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க தனிப்பட்ட இயல்பான கருத்தை சொல்ல வருங்கிற போது உண்மையிலேயே திமுக கூட்டணி இருக்கிறதா இல்லையாங்கிற கேள்வி இந்த ஒரு வார காலமாக எல்லா மக்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய அளவில் எழுந்தது. அதை வந்து சரி செய்யணும், இந்த எண்ணம் இன்னும் மேலே போச்சுன்னா திமுக கூட்டணிங்கிற ஒன்று தமிழகத்தில் இல்லைங்கிற நிலை வரும் அப்படிங்கிறத பதட்டத்தினால ஏற்பட்ட அந்த அவசர கூட்டம் தானே ஒழிய வேறு அங்கே தொகுதி பங்கீடுலாம் இன்னும் எதுக்கு நாட்கள் இருக்கிறது. ஏன்னா இப்போவே தொகுதி பங்கீட்டுக்குள்ளே கட்சிகள் போகாது. இன்னும் சொல்ல போனால் கட்சிகள் இது எல்லாமே அந்த கூட்டணியில் இருக்குமாங்கிற சந்தேகங்களும் இப்போ எழ ஆரம்பிக்குதுல்ல. இந்த ஆட்சியினுடைய அவலங்கள், இந்த ஆட்சியினால் வந்திருக்கிற மக்களிடம் இருக்கிற இந்த திமுகவின் மீது அவநம்பிக்கை, இப்படி பல காரணங்கள் இதுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கு. இதை எல்லாத்தையும் ஒரே இடத்துல கூட்டி எல்லாரும் என் பக்கத்துலலாம் இருக்காங்க பாருங்கள், என்னையை விட்டுட்டு யாரும் போகலை, நான் எல்லாமே அவங்களோட பலத்தில் தான் இருக்கேன்னு திருப்பி மறுபடியும் ஒரு முறை ஸ்டாலின் காமிச்சு தன்னுடைய இந்த புலி வருது, நான் கீழே படுத்துக்கிறேன், எல்லாரும் மேலே படுத்துக்கோங்கிற கதையை மீண்டும் சொல்லும் விதமாக தான் அரசியல் பதட்டத்தோடு நடந்த கூட்டம் தான்.
இல்லை, இப்போ இந்த தூய்மை பணியாளர் போராட்டத்தில் கூட வந்து எதிர்கட்சி திமுக கூட்டணி கட்சிக்கிட்டே திமுகவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு எடுத்தாங்க. ஸோ இந்த ஒரு அழுத்தத்தின் காரணமாக இவங்களாம் சரி கட்டுறதுக்காக கூட கூட்டப்பட்ட கூட்டமாக கூட இருக்கும்.
நிச்சயமா அதாவது அதுதான் சொல்கிறேன். இப்போ இன்றைக்கு மாற்றுத்திறனாளிகள், அதாவது துறை முதலமைச்சர் வசம் இருக்கிறது.
கண்டிப்பாக
இன்றைக்கி டாஸ்மாக் அலுவலகத்தின் முன்பு டாஸ்மாக்கில் பணிபுரிகிற மாற்றுத்திறனாளிகள் போராட முயன்றபோது இப்போது கைது செய்யப்பட்டிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு இடத்தில் தூய்மை பணியாளர்களை பொறுத்தவரை தமிழகம் முழுவதும் அவர்கள் தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. சென்னையில் நீங்கள் போராட்டத்தை இரவோடு இரவாக மிட்நைட் அரசாங்கம்னு புதுசாக ஒரு கான்செப்டே கொண்டு வந்திருக்கு இன்றைக்கு திமுக. இந்த மிட்நைட் அரசாங்கம் குறித்தெல்லாம் கம்யூனிஸ்டுகளும் விசிகா, மதிமுக போன்ற கட்சிகள்லாம் வந்து எவ்வளவு மௌனம் காத்து ஒரு ஜனநாயக ஒரு படுகொலை நடப்பதற்கு நிகராக இது போன்ற மிட்நைட் அரெஸ்ட்டுகள், மிட்நைட் பேட்டர்னில் ஆட்சி செய்ய ஆரம்பித்தா என்னத்துக்கு ஆறுது சார் தமிழ்நாடு? அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு தமிழகமெங்கும் துப்புரவு பணியாளர்கள் இன்றைக்கு போராட்ட களத்தில் இருக்காங்க. அப்போ இந்த நிலையில் கம்யூனிஸ்ட் கட்சியாக இருக்கட்டும், திருமாவளவனாக இருக்கட்டும், அதிலே இரட்டை நிலைப்பாடு எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இல்லை தூய்மை பணியாளர்களுக்கு அந்த வேலையை கொடுத்தா தொடர்ந்து அவங்கள அதே வேலையை செய்ய வச்சுருவாங்க அப்படின்னு திருமாவளவன், இல்லை பணி நிரந்தரம், வேலை என்பது ஒன்று நிச்சயமாக வேண்டும், அதனிலிருந்து வரக்கூடிய கல்வி வசதியை வைத்துத்தான் அவர்கள் வேறு பணிக்கு போவாங்க, இப்போ அவர்கள் வாழ்வாதாரமாக இருக்கிற அந்த பணியை பறிச்சுட்டா பட்னியாக கடந்து செத்து போவாங்கன்னு அவர் ஒரு கருத்தை வைக்கிறார், அவர் ஒரு சண்முகம் வைக்கிறார் அந்த கருத்து.
சண்முகம் சொல்கிறாரு.
அப்போ இந்த இரண்டிலையுமே கருத்து மோதலே அங்கே வந்துருச்சு. நீங்கள் கட்சி மோதல், கருத்து மோதல், அரசியல் மோதல், இப்படி பல மோதல்கள் வந்ததுனால இப்போ திமுகவுக்கு இல்லை ஒரு குடையின் கீழே நாங்கள் இவங்களை கொண்டு வர முடியும் அப்படின்னு அரசியல் ரீதியாக ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச் வந்திருக்கு அவங்களுக்கு. ஒரு பதட்டம், பயம், எங்கே இவர்கள் முரண்பட்டு பேசி ஏதாவது பிச்சுக்கிட்டு போயிடுவாங்களோ, அவங்க போயிட்டாங்கன்னா திமுகங்கிற கட்சிக்கு ஒரு சீட்டு கூட கிடைக்காது அப்படிங்கிற அந்த பயம் வந்து வேற யாருக்கு இருக்கிறதோ இல்லையோ, திமுகவுக்கும் ஸ்டாலினுக்கும் மிகப்பெரிய அளவில் இந்த கூட்டணி கட்சிகளை அரவணைப்பதில் அவர்களை ஒரு அறைக்குள்ளே கொண்டு வந்து உட்கார வச்சு ஒரு ஃபோட்டோ காமிச்சிடணுங்கிற நெருக்கடியும் பயமும் ஸ்டாலினுக்கு இருக்குது. அதனுடைய வெளிப்பாடாகத்தான் இந்த அவசர ஆலோசனை
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தூய்மை பணியாளர்கள் போராட்டம் வந்து சென்னையில் மட்டும் கிடையாது, மதுரை, கோவை மாதிரி தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் ரொம்ப பரவி போராடிக்கிட்டு இருக்காங்க.
பரவுது.
இதையெல்லாம் இந்த அரசாங்கம் வந்து எப்படி கையாளணும்னு தெரியாமல், ஏன்னா அவங்களோட தூய்மை பணியாளர்ன்றவங்க இன்றைக்கி சமூகத்தில் ஒரு முக்கியமான ஒரு தேவையாக இருக்கக்கூடிய சூழலில் இவங்களை பணி நிரந்தரம் செய்வதுன்றது வந்து ரொம்ப அவசியமானது. திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியும் கூட இந்த மாதிரி தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் உள்ளிட்ட இதுக்கு. ஆனால் இதை பண்ணாமல் ஏன் இன்னும் இந்த தேர்தல் நேரு, அதாவது இந்த ஆட்சி முடிய போகிற காலத்தில் கூட எளிய மக்களை வஞ்சிக்கக்கூடிய செயல் எப்படி சார் பார்க்குறது?
அதாவது எளிய மக்களை வஞ்சிப்பதற்கு துணை நிற்பவர்கள் யாருன்னு பார்ப்போம். எளிய மக்களை வஞ்சிப்பது ஒரு அரசினுடைய உச்சபட்ச கொடுங்கோல் ஆட்சி முறை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அப்படி எளிய மக்களுக்கு நடைபெறுகிற தீங்குக்கு உடன் நிற்கிற கட்சிகள், கம்யூனிஸ்ட் கட்சியாக இருக்கட்டும், திருமாவளவனாக இருக்கட்டும், மதிமுகவாக இருக்கட்டும், நாங்கள் உழைப்பாளர்கள் பக்கம் நிற்போம் என்று சொல்லக்கூடியவர்கள், வெளியே வந்து சொல்கிறவர்கள். இப்போ ஒரு குடையின் கீழ் போய் நீங்கள் ஒரு எல்லாரும் நாங்கள் ஒன்றா பேசிட்டு வந்தோம்னு ஒரு பிம்பத்தையும் கொடுக்குறீங்க. இவர்கள் தொழிலாளர்கள், தூய்மை பணியாளர் போராடினா அங்கேயும் போய் தலையை காமிக்கிறீங்க. அங்கே போய் நீங்கள் அமர்ந்து பேசுகிற இல்லை அவர்களுக்கு ஆதரவு என்று தெரிவிக்கின்ற எந்த இடத்திலாவது ஒரு சிறு நன்மையை நீங்கள் அவருக்கு பெற்றுத்தர முடிந்ததா? அப்படி என்றால் எதோடு நீங்கள் கூட்டணி வைத்திருக்கிறீர்கள்? ஒரு மிகப்பெரிய முதலாளித்துவத்தை விட கொடூரமான மனநிலையோடு இரவோடு இரவாக போராடுகிறவர்களை விரட்டி அடிக்கிற, கிட்டத்தட்ட சுதந்திர போராட்டத்தோடு இப்படி பண்ணியிருக்க மாட்டாங்க போல இருக்கு. அதை விட கொடுங்கோலான ஒரு ஆட்சி முறை அப்படி ஒரு அடக்குமுறையை கையாளுகிறது. அவர்களிடம் போய் காலையில் சாப்பிட்டு விருந்து சாப்பிடுகிறீர்கள், மத்தியானம் போயிட்டு திருமண நாள் வாழ்த்துக்கள்னு சொல்லி ஸ்டாலினுக்கும் அவருடைய மனைவிக்கும் வாழ்த்து சொல்ல போகிறீங்க. ஒரு தொழிலாளி, கூலி தொழிலாளி இவ்வளோ பேர் போகிற தெருவில் இருந்து போராடுகிறார்களே, அது சம்மந்தமாக இத்தனை பேர் ஒற்றுமை அங்கே போனாங்களே சார்? திருமண வாழ்த்து சொல்ல போனீங்கன்னா உண்மையிலே நீங்கள் யார்? இந்த கூட்டத்தில் வர்றீங்க, இங்கே வந்தால் நரம்பு புடைக்க பேசுகிறீங்க, அங்கே போய் திருமண வாழ்த்துங்கிறீங்க. இந்த அதிகாரத்தை வைத்திருப்பவர்கள் யார்? திமுக. திமுகவின் சார்பில் யார் முதலமைச்சர்? மு க ஸ்டாலின் முதலமைச்சர். அவரை போய் பார்க்குறீங்க, வாழ்த்து சொல்கிறீங்க, சிரிக்கிறீங்க. ஆனால் பணி நிரந்தரம் குறித்து தூய்மை பணியாளர்களுக்கு என்ன அவரிடம் பெற்று வந்தீர்கள்? இல்லை உங்களுக்கு ஏதாவது பெற்று வந்துக்கிட்டீங்களா? அமைதியாக இருக்கிறீங்களா? மக்களுக்கு என்னங்க பெற்றுட்டு வந்தீங்க? நீங்கள் வந்து ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்லி ஏற்கனவே மக்கள் ஏன் தெருவில் இருக்காங்க? தூய்மை பணியாளர்கள் எங்களால் வீட்டுக்குள்ளேயும் இருக்க முடியல, வேலையிலையும் இருக்க முடியல, ஊதியம் இல்லை, பணி நிரந்தரம் இல்லை. திமுக இப்படி சொல்லி தான் இந்த ஆட்சிக்கே வந்தாங்க. இப்போ தூய்மை பணியாளர்களே 2 லட்சம் பேர் 3 லட்சம் பேர் இருந்தாங்கன்னா இந்த ஆட்சி மாற்றம்ங்கிறது வெறும் 1.5 லட்சம் 1,83,000 ஓட்டு தானே சார். அரசு அதிகாரிகள் ஒரு கணக்கு சொன்னாங்கல்ல.
கண்டிப்பாக.
அப்போ இதில் இந்த தூய்மை பணியாளர்கள் வாக்குகள் எல்லாம் எவ்வளோ முக்கியத்துவமான வாக்குகள். பணி நிரந்தரம்னு சொல்லியிருக்காரு மு க ஸ்டாலின், கொடுத்துருவாரு, கலங்கரை விளக்க மாதிரி இருக்காருன்னுலாம் ஒரு அம்மா சொல்லிச்சே.
ஆமாம்,
கலைஞர் பேரை சொல்லி ஒரு 1000 ரூபா தான் அந்த அம்மாவுக்கு ஒரு திட்டமாக கொடுத்துருக்கீங்களா? அதுவும் கிடைக்காது அவங்களுக்கு. அப்போது இப்படி ஒரு முதலாளித்துவத்தின் விட மூர்க்கமான அரசாங்கமாக திமுக அரசாங்கம் தூய்மை பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிற போது அவர்களோடு கூட்டணியில் இருக்கிறோம் என்று நீங்கள் சொல்வது, மறுபடி தூய்மை பணியாளர்களோடு சேர்ந்து போராட்டத்தில் கலந்து கொள்வது, இது இரண்டும் அப்பட்டமான அரசியல். இது அதாவது அந்த அவர்களுடைய நலனையும் சிதைக்கும். ஒரு ஜனநாயக முறையில் எதிர்க்கட்சியாக நீங்கள் செய்ய வேண்டிய கடமையை தவறிய மிகப்பெரிய பழியும் பாவமும் உங்கள் கட்சிகளுக்கு மேலே வந்து விடும். இது இரண்டையுமே நீங்கள் செய்கிறீங்க. இதன் மூலம் இந்த கட்சிகளும் திமுக அரசும் மக்களுக்கு செய்யக்கூடிய தீங்கு என்பது இந்த ரெண்டு வால்யூமே சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கொடுங்கோல் அராஜகமான ஆட்சி முறை அப்படிங்கிறத தான் நம்ம சொல்லணும்.
சார், ஒரு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியோட பயணம் வந்து சுற்றுப்பயணம் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 100 தொகுதிகளை தாண்டி சுற்றுப்பயணம் போய்க்கிருக்காரு. ஆரம்பத்தில் அந்த முதல் நாள் சுற்றுப்பயணத்திற்கும் தற்பொழுது இந்த 100 தொகுதிகளை தாண்டிய சுற்றுப்பயணத்திற்கும் என்ன மாதிரியான முன்னேற்றம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு? அரசியல் களத்தில் இது எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது?
நிச்சயமா சார். அதாவது அவருடைய முதல் பயணம் ஆரம்பிக்கிற போது எல்லாரும் சொன்னார்கள், ஏதோ ஒரு அதிமுக நாங்கள் இருக்கிறோம் என்று காண்பிப்பதைப் போல ஒரு பயணத்தை தொடங்கி இருக்கிறார் என்று ரொம்ப கிண்டலும் கேலியுமாக சுந்தரா டிராவல்ஸ் பஸ்ஸில் போகிறாருன்னெலாம் சொன்னாங்க. ஆனால் இப்போ கூட்டத்தின் நடுவே ஆம்புலன்ஸ் விடக்கூடிய நெருக்கடியை அது ஏற்படுத்தியிருக்குன்னா, அப்போ இந்த கூட்டம், இந்த எழுச்சி பயணம், எதிர்க்கட்சி தலைவருடைய இந்த எழுச்சி பயணம் மிகப்பெரிய தாக்கத்தை மக்களிடம் ஏற்படுத்தியிருக்கிறது.
கண்டிப்பாக
ஏன்னா அரசியல் ரீதியாக திமுகவின் இத்தகைய அராஜக மனநிலை, கொடுத்த வாக்குறுதிகளை மிகவும் கேவலமாக அது கொடுத்த வாக்குறுதியை திமுகவே மதிக்க தவறிய நிலை, இந்த திட்டங்கள் கிடைக்கும் என்று எதிர்பார்த்த மக்கள் 4.5 ஆண்டுகளாக ஏமாந்து போய் நிற்கிறார்கள். அப்போ இந்த இடத்துல அவர்களுக்கு அரசியல் ரீதியாக ஒரு ஆறுதல் தேவைப்படுது. ஒரு எதிர்காலம் எப்படி இருக்கும், ஆட்சி எதிர்காலத்தில் வரக்கூடிய ஆட்சியினுடைய ஆட்சி அமைக்கக்கூடியவர் எப்படி இருப்பார், அவருடைய அணுகுமுறை என்ன, இதையெல்லாம் அவர்களுக்கு அருகிலே போய் காட்ட வேண்டிய தேவை அதிமுகவுக்கு இருக்கிறது. அந்த தேவையை மிகச்சரியாக எதிர்க்கட்சி தலைவர் தன்னுடைய இந்த பயணத்தின் மூலம் ஒவ்வொரு மக்களுடைய மனநிலையிலும் ஒரு எதிர்காலம் குறித்த நம்பிக்கையை விதைத்துட்டு வந்திருக்காரு. அவர்களுக்கும் இப்போ எதிர்க்கட்சி தலைவரை பார்த்த மாத்திரத்தில் மீண்டும் அதிமுக ஆட்சிக்குத்தான் நாம் கொடுக்கணும், எந்த தவறுமே செய்யாத ஒரு ஆட்சியை தேவையில்லாமல் நாம் மாற்றத்திற்கு உட்படுத்திட்டோம், இனி அந்த தவறை செய்யக்கூடாது என்கின்ற அளவில் மக்கள் மனத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்திற்கான விதையும் அங்கே பார்க்க முடிகிறது. இதுதான் இந்த 101 தொகுதியில் ஆரம்பித்து 100வது தொகுதியில் வருகிற போது மக்கள் மத்தியில் பரவலான பேச்சும் எதிர்காலத்திற்கான தலைவர் இவர்தான் என்கின்ற அந்த நிதர்சன முடிவும் மக்கள் மனத்தில் தெரிவது ஒரு அரசியல் ரீதியாக தொடர்ந்து நாம் கவனித்து கொண்டிருக்கிற அனைவருக்குமே இது தெரிய ஆரம்பித்திருக்கிறது. ஒரு சாதாரண மக்கள் கூட மிக தெளிவாக பேசி செல்கிறார்கள். இந்த பயணம் அவ்வளவு பெரிய வெற்றியை, ஒரு மிகப்பெரிய பிரச்சாரத்தை மக்களுக்குள் அவர்களுடைய மனங்களுக்குள் ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறது தான் அவருடைய பயணம் கொண்டு வர்ற செய்தி.
இப்போ நீங்கள் சொல்லப்போ கூட இந்த கூட்டத்தில் வந்து ஆம்புலன்ஸு போகிறது அப்படின்ற மாதிரி, ஆனால் இது ஒரு சர்ச்சை இருக்குது. ஏன்னா நோயாளிகளை ஏற்றி செல்லக்கூடிய ஆம்புலன்ஸை வந்து நீங்கள் ரோட்டில் வந்து கூட்டத்தை போட்டு பண்ணுறீங்க, இது வந்து இடையூறானதுன்னு சொல்லிட்டு சில ஆம்புலன்ஸ் அமைப்புகள் மூலமாக கண்டனம்லாம் வந்து தெரிவிச்சிருக்காரு. அமைச்சர் மாசு கூட வந்துட்டு செய்தியாளர் சந்திப்பில் கண்டிச்சிருக்காரு. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
நிச்சயமாக அந்த ஒரு சில அந்த ஆம்புலன்ஸ் சங்கங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த கடிதங்கள் கூட போலியானது என்று அவர்கள் நாங்கள் கொடுக்கவில்லை அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அதாவது சார், இப்போது எப்போதுமே ஒரு பெரிய தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர், தமிழகத்தின் மிகப்பெரிய ஒரு கட்சி மக்களை சந்திக்கின்ற அந்த நிகழ்வுகளுக்கு பெர்மிஷன் கொடுக்குறது அவங்க தான் கொடுக்குறாங்க, காவல்துறை தான் கொடுக்குது.
கண்டிப்பாக.
அப்போது இந்த பயணத்திட்டம் ஏதோ தெரியாமல் யாருக்கும் தெரியாமல் கமுக்கமாக திடீர்னு வர்றதில்லை. ஏற்கனவே வந்து பெர்மிஷன் கேட்டு இந்த இடத்தில் இந்த இடத்தில் மக்களை சந்திக்கிறோம், எந்த பாதை பயணம், ஆமாம், இது எல்லாமே கிட்டத்தட்ட 10-15 நாட்களுக்கு முன்னாடி அவர் அறிவிப்பாகவே கொடுக்குறார் தொண்டர்களுக்கு.
எந்த பாதையில் போகிறாரு, எங்கே மீட்டிங் நடக்க போகுது?
அதற்கு ஒரு மாதத்திற்கு முன்னாடி காவல்துறைக்கு சொல்லி எந்தெந்த தேதியில் எப்படி பயண திட்டங்களை எல்லாம் வகுத்து போகக்கூடிய இந்த பயணம். அப்போ இந்த பயணத்தில் மாற்றுப்பாதை எமர்ஜென்சி வந்தால் எப்படி வைக்க வேண்டும், ஒரு கூட்டத்துக்குள்ள ஆம்புலன்ஸை விட்டால் அந்த ஆம்புலன்ஸ் வெளியேறி செல்வதற்கு எவ்வளவு நேரம் எடுக்கும், உண்மையிலேயே அது நோயாளிகளை காப்பாற்றக்கூடிய ஏதாவது சிந்தனை அதில் இருக்குமா?
கண்டிப்பாக கிடையாது.
அப்போ நீங்கள் ஆம்புலன்ஸ் பாதை என்று சொன்னால் இத்தனை நிமிடத்திற்கு முன்பாக அறிவித்து விட்டு நீங்கள் அனுப்பலாம், அல்லது உங்கள் பயணத்தை சற்று 15 நிமிடம் காலதாமதப்படுத்துங்கள் புறப்படுவதற்கு முன்னாடி சொல்லலாம். இல்லை திடீர்னு உங்களுக்கு வந்துச்சுன்னா ஒரு மாற்றுப்பாதை வச்சிருக்கணுமா வேண்டாமா, அதையெல்லாம் அனலைஸ் பண்ணி தானே நீங்கள் பெர்மிஷன் கொடுக்குறீங்க.
அதுதான் முறையானது.
அப்போ சார், இது எல்லாம் தெரியாமல் இப்படி ஒரு குற்றச்சாட்டை வைப்பதற்கு இது திமுக கிடையாது. இங்கே இருக்கிறவங்க திமுகவுடைய மாவட்ட செயலாளர்களோ இல்லை திமுக தலைவரோ கிடையாது. இவர் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர். மக்களுடைய சிறு வலியையும் தங்களுடைய வலியாக எடுத்து செல்லக்கூடிய இயல்பான பாங்கு அதிமுகவு இருக்கிறது. அதனால் ஒரு நோயாளி ஒரு சிறிதளவு பாதிப்பு இருந்தால் கூட ஆம்புலன்ஸ் வேண்டாம் அப்படி ஒரு செய்தி கேட்டாலே வழிவிடக்கூடியவர்கள் தான் அதிமுக தலைவர்கள், தொண்டர்கள். அதனால் ஆனால் நீ உங்களுடைய இன்டென்ஷன் என்னன்னா தொடர்ந்து இது போன்ற கூட்டத்துங்கள், அதாவது ஒரு ஐடி விங்லேருந்து ஒரு மிக தெளிவான காலனி ஒன்று விட்டுருந்தாங்க, எந்தெந்த தொகுதிகளில் தொடர்ந்து சொல்லி கொண்டே இருக்கிறார். இவருடைய எதிர்க்கட்சி தலைவரே சொல்கிறார், ஆம்புலன்ஸ் வருது வழிவிடுங்கள், ஆம்புலன்ஸ் வருது வழிவிடுங்கள். இப்படி ஒரு தொடர் பேச்சுக்களில் வருகிற போது இப்போ நான் கேட்குறேன், இதே மாதிரி நீங்கள் ரோட் ஷோ போகிறீங்கல்ல, ஒரு ஆம்புலன்ஸ் அந்த பக்கம் வரலையே, ரோடு கிளியராக தானே இருக்கே.
கண்டிப்பாக.
ஸ்டாலின் போகிறாரு ரோட் ஷோ, ஒரு ஆம்புலன்ஸ் சத்தம் கூட உங்கள் காதுக்கு வரக்கூடாதுன்னு நீங்கள் உங்களுடைய பயணத்தை டிசைன் பண்ணுறீங்க.
ரெண்டு ரோட்லேயும் யாரும் இருக்கக்கூடாது, இருபுறம் வேணால் இருந்துக்கோங்க, ரோடு ஃப்ரீயாக இருக்கும், அதில் கூட ஒரு ஆம்புலன்ஸ் வர மாட்டேங்குது. ஆனால் இவ்வளவு ஜன நெருக்கடியாக இருக்கிற இடத்துல நீங்கள் ஆம்புலன்ஸை விட்டுட்டு இது அப்படி இப்படின்னு நீங்கள் மா சுப்பிரமணியம்லாம் சொல்லலாமா? மருத்துவத்துறை இன்றைக்கு சீரழித்து வைத்திருக்கக்கூடிய மாத்திரைகள், அத்தியாவசிய மாத்திரைகள் இல்லைங்கிற பிரச்சனை இருக்குது. நீங்கள் வெளியே வந்து பேசுகிறீங்க. நர்சஸ் போராடினாங்க. காய்ச்சல் வந்து ஒவ்வொரு தொற்று நோய் காலத்திலும் அவர்களுக்கு சரியான ஒத்துழைப்பு சுகாதாரத்துறையிடம் இருந்து இல்லை என்று அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நீங்கள் சுகாதாரத்துறை இன்றைக்கு எந்த நிலைமையில் இருக்கிறது? அது அதாவது இந்த ஆட்சி தொடங்கியதிலிருந்து ஒரு விளையாட்டு வீரருக்கு கூட கைகால்கள் இழக்கக்கூடிய அளவில் தான் இன்றைக்கு நீங்கள் சுகாதாரத்துறை வச்சுருக்கீங்க. மக்களின் குறைகளை கேட்க ஒரு எதிர்க்கட்சி தலைவர் போகிறாருன்னா அதற்கான பயணத்தை உங்களால் சரியாக கொடுக்க முடியலன்னு கூட இன்னொன்று சொல்லுவோமே. காவல்துறை உங்ககிட்ட தானே இருக்குது.
கண்டிப்பாக
ஒரு திட்டமிட்ட பயணத்தை கூட சரியாக கொண்டு சொல்ல முடியாமல் ஒரு வச்சுருந்தீங்கன்னா அதில் கூட உங்களால் சரியான, நீங்கள் பெர்மிஷன் கொடுத்த மீட்டிங்க்கே உங்களால் சரியான பாதுகாப்பும் சரியான பாதையும் அமைத்து தர முடியாத கையாலாகாத அரசுன்னு மறுபடியும் உங்ககிட்ட தானே வரணும் நாங்கள்.
கண்டிப்பாக
ஏன்னா ரெண்டுமே உங்களோட தான், சுகாதாரத்துறையும் உங்களோட தான், காவல்துறையும் உங்களோட தான். அதை சட்டம் ஒழுங்கை சரியாக பாதுகாக்க வேண்டிய, அதே மாதிரி கருத்து சுதந்திரத்திற்கு இடமளிக்க வேண்டிய அந்த இடம் உங்கள் கையில் தானே இருக்கு. அப்போ நீங்கள் இதை சரின்னு சொன்னால் அதை தப்புன்னு சொன்னால் ஒட்டுமொத்த தவறு யாருன்னு கேட்டால் கடைசி அதிமுக ஆட்சி தான் தப்புங்கிறது தானே வரப்போகுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது தெளிந்து பாருங்க. தெளிந்து பார்த்தால் இவர்கள் அதாவது எடப்பாடியார் ஆட்சிக்கு வருவது உறுதி என்பதை அனைத்து உளவுத்துறையின் அடிப்படையிலும் தெரிந்து கொண்டதின் வெளிப்பாடுதான் இது போன்ற சர்ச்சைகளை செய்து தேவையில்லாமல் அவருடைய கூட்டத்திற்கு இடையூறு செய்ய வேண்டும் என்கின்ற நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அதுவே இவருடைய பயணத்தின் மிகப்பெரிய வெற்றியாகவும் அமைந்திருக்கிறது.
நிச்சயமாக சார். இப்போ நீங்கள் அமைச்சர் மா. சுப்பிரமணியம் வந்து இந்த சுகாதாரத்துறையை சீரழிச்சிட்டான்னு கூட குற்றச்சாட்டு வச்சிங்க. இந்த சூழலில் தான் இந்த ஏற்கனவே கிட்னி திருட்டு சொல் பெரிய பேசுபொருளாச்சு. இப்போ இந்த கல்லீரல் திருட்டு போன்ற தொடர்ந்து உடல் உறுப்புகள் திருட்டுன்றது தமிழகத்தில் இப்போ ரொம்ப இதாக இருக்குது. மா. சுப்பிரமணியம் சொன்ன மாதிரி இந்த உடல் உறுப்பு முறைகேடுன்றது ரொம்ப பெருசாக போய்கிட்டு இருக்குது.
ஆமாம்,
இதை வந்து தடுக்கிறதுக்கு தமிழக அரசு எதுவுமே நடவடிக்கை எடுக்கிற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறீங்களா?
நிச்சயமா சார். அதாவது அப்படி ஒரு கருத்தை ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர் இது திருட்டு அல்ல முறைகேடு என்று அதற்கு பாலிஷாக பேச ஆரம்பிப்பதிலிருந்தே ஒரு குற்றத்தினுடைய வீரியத்தை குறைத்து காட்ட வேண்டும் என்கின்ற அந்த எண்ணம் திமுகவிடம் மிகப்பெரிய அளவில் இருக்கிறது அப்படிங்கிறத நாம் இதில் பார்க்கலாம். ஏன்னா மனிதனுடைய பாகங்கள் திருடப்படுவது என்பது ஒரு மிகப்பெரிய குற்றச்செயலாக வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இதை சரியான இடத்தில் சரியான நேரத்தில் தடுக்கவில்லை என்றால் மனிதர்களுடைய உயிர்களுக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாகும். பாதுகாப்பின்மைங்கிறது பெரிய அளவில் ஏற்படும். குழந்தைகளிலிருந்து ஆதரவற்றவர்களிலிருந்து தனியாக பயணிக்கிறவர்கள் உயிர் பாதுகாப்பு ஏற்படும், பாதுகாப்பற்ற சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா உடலுடைய பாகங்கள் நிறைய இருக்கிறது, அது மாற்றக்கூடிய பாகங்கள் அதிக அளவில் இருக்கிறது. அப்போ ஒரு மனிதன் என்று அவர்கள் டார்கெட் செய்ய ஆரம்பிச்சனாலே பெரிய விஷயமா போயிடும். இது மருத்துவமனையில் வைத்து இதை ஒரு லீகலைஸ் ஃபார்மேட் மாதிரி கொண்டு போகிறாங்கன்னா அப்போ இது எவ்வளவு உச்சபட்சமான தப்பு.
கண்டிப்பாக
திருட்டு என்பதுனா கூட நான் தவறு செய்கிறேங்கிறத தெளிவாக சொல்லி அவன் தவறு தான் செய்கிறான், அதுக்கு தண்டனை கிடைக்கும் தெரிஞ்சு செய்கிறது. ஆனால் அந்த தவறை தவறே இல்லாத அளவுக்கு மாற்றுகிற அந்த வேலை இருக்குல்ல, இதுக்குள்ளே எவ்வளவு பண கையாடல் நடக்கும்னு நினைக்கிறீங்க? ஒவ்வொரு பாகம் ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த பாகம் தேவை என்று பதிந்து வைத்துவிட்டு காத்திருக்கக்கூடியவர்கள் லட்சக்கணக்கில் இருக்காங்க. ஆனால் நீங்கள் நாங்கள் இப்படி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லுகிற போது நீங்கள் என்ன தானமாக கொடுக்கறதுக்கு அது என்ன சேவையை மருத்துவமனையை நடத்துகிறீங்க? ரோல்ஸ் ராய்ஸ் காரு எத்தனை கிட்னி ஆப்ரேஷன் எடுத்து வச்சா ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்க முடியுங்கிற அளவுக்கு திட்டமிட்டுல வேலை பார்க்குறீங்க.
கண்டிப்பாக
அப்போ அதுவும் உங்களுடைய எம்எல்ஏ ஒருத்தர் இப்படி பொது வெளியில் பேசுகிறாருன்னா அப்போ அவருடைய மைண்ட் செட்டு தான் என்ன சார்? இத்தனை கிட்னிகளை ஊரில் இருக்கிறவங்க கிட்னியெல்லாம் எடுத்தால் தான் ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்க முடியும். நாங்கள் ரோல்ஸ் ராய்ஸ் கார் ஏற்கனவே வச்சுருக்கோம், ஏன் ரோல்ஸ் ராய்ஸ் கார் வச்சுருக்கவன் இன்னொரு கார் வாங்கணும்னு ஆசைப்படக்கூடாதா? இல்லை இதே மாதிரி இன்னொரு ஹாஸ்பிட்டல் கட்டணும்னு ஆசைப்பட மாட்டானா? இல்லை இந்த கிட்னி இத்தனை கிட்னிக்கு இவ்வளோ கிடைக்குதே, இன்னும் இவ்வளோ கிட்னி எடுத்தால் என்ன பண்ணான்னு யோசிக்க மாட்டாங்களா? ரோல்ஸ் ராய்ஸ் கார் வைத்திருந்தால் அவர் குற்றமற்றவரா?
கண்டிப்பாக
அது தப்பு செய்யக்கூடாத, தப்பே செய்ய மாட்டாரா? உங்களுடைய இலக்கே அதில் வெளியே காட்டு கொடுத்துட்டீங்களே. அப்படி ரோல்ஸ் ராய்ஸ் கார் வச்சுருக்கிறீங்க நீங்கள். ஐயா, அரசு மருத்துவமனையில் இத்தனை லிஸ்ட், இத்தனை பேர் காத்திருக்காங்க, முன்பதிவு பதிவு பண்ணவர்களுக்கு தான் நாங்கள் கொடுப்போம்.
முன்பதிவு பண்ணியிருக்காங்க,
இதை நான் சேவையாக செய்வேன். நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு சிகிச்சைக்கு கூட என்னுடைய ஃபீஸாக கூட நான் எதுவும் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு தொண்டு செய்யக்கூடியவர், ஒரு மருத்துவர் என்கின்ற எத்திக்ஸோடு பயணிப்பவர்னு அர்த்தம். நீங்கள் ஒரு கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை செய்தால் எனக்கு இத்தனை ரூபாய் கிடைக்கும், இத்தனை கிட்னிகளை எடுத்தால் நான் ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்க முடியும் என்று இப்படி பேசினா, செயல்பட்டா இதில் அந்த மருத்துவத்துறை சார்ந்த புனிதம் எங்கேயாவது இருக்கிறதா அவருடைய சிந்தனையில்?
டார்கெட் வச்சு செயல்படுறாங்க. இல்லை, இதெல்லாம் மாசு கண்டிக்க மாட்டுறாரு. அதான் பிரச்சனை.
அதைத்தான் அவர் கண்டிக்காமல் இருக்கிறத விட அதை பூசி மொழுகுகிறாரே சார்.
எதிர்கட்சி தலைவர் ஆம்புலன்ஸ் வருதுங்க சரியில்லைங்க சொன்னால் அது எப்படி நீங்கள் நோயாளி வர்றதை நீங்கள் தடுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வைக்கிறாரு. ஆனால் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறத கேட்கவே மாட்டுறாரு.
அதான் சொல்கிறேன், ஒருவேளை ஆம்புலன்ஸ் அந்த கிட்னி சம்பந்தமான மருத்துவமனைக்கு போதா என்னன்னு தெரியல. இல்லை, ஏன் அந்த இடத்தில் இவ்வளோ வருத்தப்படுகிறீர்களே? இனி எங்களுடைய காவல்துறை உங்களுடைய பயணத்திட்டத்தை தெரிந்து கொண்டு மாற்றுப்பாதைகளை தெளிவாக வகுக்கும்னு எங்கேயாவது பேசுனாங்களா?
கிடையாது.
அது ஏன் பேச வர மாட்டேங்குது? உங்களால் செயல்படுத்தவே முடியாதா? அப்போ செயலற்ற அரசுன்னு சொல்லுங்க. பொம்மை முதல்வர்னு இப்போ எதிர்கட்சி தலைவர் ஏன் சொல்றாரு? இதுக்கு தானே சொல்றாரு. ஒரு முறை சொல்லிட்டு வந்த உடனே இங்கே பார்த்தீங்களா நோயாளியை ஏற்ற போகிற ஆம்புலன்ஸு இல்லை மருத்துவர். சார், ஒரு ஆம்புலன்ஸு மருத்துவரை ஏற்ற போகலாம், நோயாளியை ஏற்றிட்டு போகலாம், ஏற்றுறதுக்கு போகலாம், எல்லாம் எங்களுக்கு தெரியும். ஆனால் தொடர்ந்து போகிற இடமெல்லாம் அனுபவப்படுகிற போது தானே அது சந்தேகத்திற்கான கேள்வியாக மாறுது. திட்டமிட்ட பயணத்தில் ஏன் ஆம்புலன்ஸ் அந்த பாதையில் குறிப்பிட்ட ஜனத்திரளுக்குள் மட்டும் அனுப்பப்படுகிறதுங்கிறது தானே சார் கேள்வி. இதெல்லாம் தெரியாதா?
கண்டிப்பாக.
தொடர்ந்து 10 ஆண்டுகளாக சமீபத்தில் தொடர்ச்சியான 10 ஆண்டு ஆட்சியை நிறைவு செய்திருக்கிற அதிமுகவுக்கு இது ஆம்புலன்ஸ் பற்றி தெரியாதா? இல்லை இங்கே வழித்திட்டங்கள் பற்றி தெரியாதா? இல்லை அந்த தொகுதியில் எத்தனை மாற்று வழித்தடங்கள் இருக்குன்னு தெரியாமலா சார் விமர்சிப்பாத? இது தப்புன்னு ஒரு ஆம்புலன்ஸ் குறித்த விமர்சனத்தை ஒரு எதிர்க்கட்சி தலைவர் வைக்கிறார்னா எத்தனை யோசனைக்கு பிறகு எத்தனை வழி மாற்று வழிகள் இருக்கிறதே இருந்தும் ஏன் இதில் அனுப்பப்படுகிறது? அந்த மாற்று வழியில் போயிருந்தால் விரைவாக அந்த இடத்தை அடைந்திருக்கலாமே, ஏன் அவர்கள் கூட்டத்தில் கொண்டு வந்து விடுகிறார்கள்? உண்மையிலே நோயாளியையோ அல்லது மருத்துவரையோ ஏற்ற போயிருந்தால் காலியாக இருக்கக்கூடிய சாலையில் தானே போயிருக்கணும். அப்போ இதையெல்லாம் தெரிஞ்சு தானே சார் சொல்கிறோம். இந்த விமர்சனம் 100க்கு 100 சுகாதாரத்துறையை நம்பர் 1 மாநிலமாக வைத்திருந்த அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் சொல்றாருன்னா இதில் பொய் இல்லை, உங்களுடைய புரட்டு இருக்கிறது அப்படிங்கிறதா மிக தெளிவான திமுகவினுடைய புரட்டு தான் அதில் ஒளிஞ்சிருக்கிறது.
நிச்சயமா சார். இப்போ சென்னையில் கள நிலவரம் தேர்தலுக்கு எப்படி சார் இருக்குது? ஏற்கனவே திமுக கூடிய இப்போ தற்போதைய எம்எல்ஏ இருக்கிறவங்களாம் தொகுதி மாறக்கூடிய சூழல் இருக்கிற மாதிரி பேச்சு வருது. சென்னை எப்படி சார் இருக்குது?
நிச்சயமா சார், அவங்க தொகுதி மட்டும் இல்லை, கட்சியே மாறினி வேற இதில் போய் நின்னா கூட ஏதாவது கிடைக்குமாங்கிற நிலைமைக்கு தான் அவங்க போயிட்டு இருக்காங்க. ஏன்னு சொன்னால் இப்போ மக்கள்கிட்ட இந்த ஆட்சியினுடைய அனைத்து தரப்பு வாக்குறுதிகளும் பொய் வாக்குறுதிகளாக நிற்கிறது. ஒவ்வொரு குடும்ப அட்டையின் மீதும் 2.5 லட்சம் பக்கத்தில் கூடுதலாக கடனை சுமத்தி வைத்திருக்கிறார்கள். அப்போ என்ன நிர்வாகம் இவங்க பார்த்தாங்கன்னு படித்தவர்களிலிருந்து பாமர மக்கள் வரை கேள்வி எழுப்புவக்கூடிய மிக தெளிவான நிலையில் இந்த திமுக அரசு இருக்கிறதுனால நான் முதல் எம்எல்ஏ என்று அறியப்பட்ட அந்த தொகுதிக்குள் இனிமேல் நான் நடந்தால் எனக்கு மரியாதை இருக்குமா, வாக்கு கிடைக்குமா என்பதில் திமுகவினுடைய எல்லா எம்எல்ஏக்களுக்குமே அந்த தயக்கம் இருக்கிறது. உதாரணத்திற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கூட வேறு தொகுதியில் நிற்கலாமான்னு ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி உதயநிதி திமுக குடும்பத்தில் இருக்கிறவர்கள் எல்லாருமே வேற தொகுதிக்கு போயிடலாம் அப்படிங்கிற நிலையில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்றைக்கு திமுக இருக்கிறது. கூட்டணி ஏற்கனவே ஒவ்வொருத்தரும் முரண்பட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலையில்தான் சென்னைக்குள்ள இந்த பேச்சு என்பது திமுகவினுடைய தோல்விக்கு மிகப்பெரிய தொடக்கத்தினுடைய எண்ண ஓட்டமாக நாம் இதை பார்க்கணும். ஏன்னா திமுக காரர்கள் சொல்லுவோம், திமுக சென்னை வந்து திமுகவின் கோட்டை அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே ஏற்படுகிற அச்சமே இப்படி இருக்குன்னா, அப்போ தமிழகத்தினுடைய பிற தொகுதிகளில் அதிமுகவினுடைய வெற்றி மிக பிரகாசமாக இருக்கிறது. திமுகவுக்கு சென்னையிலேயே மிகப்பெரிய எதிர்ப்பு என்பது இருக்கிறது. ஒரு எம்எல்ஏ தன்னுடைய தொகுதிக்குள் மீண்டும் ஒரு முறை செல்வதற்கு தயங்குகிற நிலை வந்துவிட்டாலே அப்போ திமுகவுக்கான செல்வாக்கு என்பதும் இந்த ஆட்சி மீதான அதிருப்தி என்பதும் மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கிறது, கேள்விக்குறியாக இருக்கிறது.
கண்டிப்பா.
அதுதான் இவர்கள் சென்னையில் இருக்கக்கூடியவர்கள் தொகுதி மாறலாமா, இல்லை மாவட்டம் மாறலாமா, இல்லை பிசாம 5-6 மாவட்டம் தள்ளி அங்கே போய் நிற்கலாமாங்கிற யோசனைக்கு கூட வந்திருக்காங்க.
அதிமுகவுக்கான வாய்ப்புகள் எப்படி சார் இருக்கு?
சார், அதிமுகவுக்கு இயல்பிலேயே நான் தொடர்ந்து சொல்லிட்டு வர விஷயம், இந்த திமுக ஆட்சியை பெற்றதே ஒரு சொற்பமான வாக்குகளில் தான் சார். அதுவும் மக்கள் வந்து உணர்ச்சி வசப்பட்டு போட்டதாக நம்ம ஏற்றுக்கவே முடியாது. இதையும் நீங்க இன்னும் கூர்ந்து பார்த்தீங்கன்னா, திமுக ஏன் இவ்வளவு அவர்களால் நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை கொடுத்தார்கள் அப்படிங்கிறதும், அதிமுக மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கும் என்கின்ற அந்த நிலைதான் தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்தது.
கண்டிப்பா
அப்போ ஒரு சிறு ஆசையை தூண்டி ஒரு சின்ன வாக்கு சதவீதத்தை மாற்றினால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும் என்பதன் அடிப்படையில் தான் கேட்டவர்களுக்கெல்லாம் கேட்டது கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய அளவில் வாக்குறுதிகளை அள்ளி தட்டினார். அந்த பொய் வாக்குறுதிகள் எல்லாம் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஆயுதமாக அவர்கள் கண் முன்னால் வந்து நிற்கிற போது, அதையும் நாங்கள் 98% நிறைவேற்றி விட்டோம் என்று பொய் சொல்லுகிற போது, அப்போ மக்களுக்கு இந்த இடத்துல எப்படி ஏமாற்றப்பட்டது ஒன்று, ஐயோ ஏமாந்துட்டோமே, அதுவும் ஒரு குறிப்பிட்ட சிறிய வாக்குகளில் இந்த ஆட்சியை மாற்றி விட்டோம். ஆனால் இன்றைக்கு இவர்கள் பேசிய அனைத்தும் பொய். அதிமுக ஆட்சியில கிடைச்ச திட்டங்கள் ஒன்று கூட இந்த ஆட்சியில் தொடரப்படவில்லை. அந்த அதிமுக ஆட்சியினுடைய திட்டங்கள் அனைத்தும் ஒரு சாதாரண மக்களிலிருந்து மிகப்பெரிய பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் வரை, ரொம்ப ஓப்பனாக சொல்கிறேன் சார், சென்னையில் உள்ள என்னோட கிளைண்ட்ஸ் ஒரு 5-6 கம்பெனி நிறுவனம் வச்சிருக்கிறவங்க சார், அதிமுக ஆட்சியில் எங்களுக்கோட பிஸ்னஸ் வந்து அவ்வளோ சுபிட்சமாக இருந்தது, நாங்கள் லாபம் பெறுகிறது அவ்வளோ அதிக அளவில் இருந்தது, எங்களுக்கு எந்தவித அரசியல் தொந்தரவும் எங்களுடைய பிஸ்னஸில் கிடையாது. ஆனால் இன்றைக்கு நாங்கள் பிஸ்னஸில் மிகப்பெரிய நெருக்கடியை சந்திக்கிறோம். அடுத்து எங்களுடைய லாப விகிதம் என்பது மிக மிக குறைந்து விட்டது. அப்படிங்கிற நிலையில ஒரு மிகப்பெரிய சாரார் சொல்றாங்க, தொழில் சொல்றாங்க.
கண்டிப்பா.
பொதுமக்கள் இன்னும் மிகப்பெரிய அளவில் 1000 ரூபாய்க்கு மதிப்பே இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்க சொல்றாங்க.
கண்டிப்பா.
இப்போ அரசு ஊழியர்களும் தூய்மை பணியாளர்களிலிருந்து ஆசிரியர்களிலிருந்து எல்லோரும் எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி என்னாச்சுன்னு கேட்கிறாங்க.
நிச்சயம்.
இப்படி இவ்வளவு நெருக்கடியும் சேர்ந்து திமுகவினுடைய பொய் இன்றைக்கு அம்பலப்பட்டு நிற்பதனால இயல்பான அதிமுக ஆட்சி என்பது மக்களுக்கு தேவை என்பதை மக்களும் உணர்ந்திருக்கிறார்கள். அதை மிகப்பெரிய அளவில் கொடுத்தால்தான் மக்களை திமுக ஆட்சியினுடைய அவலத்தினுடைய பேர் அதிர்ச்சியிலிருந்து மீட்டெடுக்க முடியும் என்பதை அதிமுக உணர்ந்து செயல்பட்டு இருக்கிறது.
கண்டிப்பாக சார், உங்களோட நேரத்தை ஒதுக்கி உங்களோட கருத்துக்களை பதிவிட்டு இருக்கிற நன்றி சார்.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணத்தில் செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு வருகை தரும் மக்களின் முதல்வர் குடிமராமத்து நாயகன் கழக பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழரை வருக வருக என வரவேற்பது KN Ramachandran MA ex MP, கழக வர்த்தக அணி இணைச் செயலாளர், முன்னாள் கொறடா, நாடாளுமன்ற கழக மக்களவை குழு. அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.